இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் அல்லாத ஒரு தலைமை வேணும், அது மம்தா பானர்ஜியா இருக்கலாம், நல்ல தலைமை தான் அப்படின்னு கூட்டணி கட்சிகளால், கூட்டணி கட்சி தலைவர்களால் முன்மொழியப்படுது. காங்கிரஸ் கட்சிக்கு, குறிப்பாக எதிர்கட்சி அணிக்கே இது ஒரு நெருக்கடியாக மாறி இருக்கா?
எந்த நெருக்கடியும் கிடையாது. இந்தியா கூட்டணியில் பல, அதாவது எல்லாரும் ஒரே கருத்து இருந்தால் தனித்தனி கட்சி தேவையில்லை, ஒரே கட்சியாக இருக்கலாம். அப்படி இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணியுடைய ஒரே இலக்கு என்பது மத்தியில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கு முரணாக சர்வாதிகாரத்தை நோக்கி நடைபோடுகின்ற பாஜக ஆட்சியை வீழ்த்துவது. இன்றைக்கு அந்த பேச்சு இல்லையே. பாராளுமன்ற தேர்தல் என்ன இருக்கு? ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, famous or notorious you must be alive, அதான் அரசியல்னு. இப்போ எதிர்கட்சி தேர்தலுக்கு, பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 ஆண்டுகள் இருந்தால் கூட இப்போவே உங்களெல்லாம் இந்த மாதிரி தலைப்பில் பேச வச்சிருக்கிறோம்ல, இந்த விவாதத்துக்கு கொண்டு வர்றது அதுவே ஒரு வகையான அரசியல் தான்.
இல்லை, அது பாசிட்டிவாக இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு நெகட்டிவாக தானே இருக்கு.
பாசிட்டிவா நெகட்டிவா நீங்க ஒன்று வச்சுக்கணுங்க. அரசியலில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எதுவுமே கிடையாது. 4 கட்சி சேர்ந்தா பாசிட்டிவ்னு நினைக்கிறீங்க, ஒரு கட்சி உடஞ்சா நெகட்டிவ் நினைக்க, அப்படிதானா? எப்படி சொல்லுங்க, எனக்கு புரியல.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரே கட்சியா இருந்த திமுக ரெண்டா உடஞ்சுதா? அப்ப 2 பேரும் வீக்கால போயிருக்கணும். 71 தேர்தலில் திமுகவுக்கும் சாமண காங்கிரஸுக்கும் இடையில இருந்த வாக்கு வித்தியாசமே வெறும் 3%. ஆனா சீட்டு எண்ணிக்கை வேற. 100 வரலாறு காணாத வெற்றிங்கிற அளவுக்கு 183 இடத்துல திமுக ஜெயிக்குது, வெறும் 15 இடத்துல தான் சாமண காங்கிரஸ் ஜெயிக்குது. அப்படி ஒரு சூழலில் அந்த கட்சி ரெண்டாக உடைஞ்சா 2 பேரும் கீழே போயிருக்கணும், சாமண காங்கிரஸ் தான் வந்திருக்கணும்.
ரைட்.
ஏன் வரல?
ரைட், லாஜிக்.
அதனால அரசியல் கணக்கு என்பது பள்ளி கணக்கு அல்ல.
இல்ல, இதுல காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு குறித்த ஒரு கடுமையான விமர்சனம் வருது இல்ல? இப்ப ஏன் இந்த தலைமையை மாத்தணும்னு கேட்கிறாங்க காங்கிரஸ் கட்சி? குறிப்பா திரு ராகுல் காந்தி, திரு கார்கேவனுடைய தலைமையில இந்தியா கூட்டணியில ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்ல, மாநில தேர்தல்கள்ல அவங்களால வெற்றி பெற முடியல, மக்கள் ஆதரவை பெற முடியல, அதனால நீங்க மாறுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இது உங்களுக்கு பின்னடைவு இல்லையா?
வெற்றி தோல்வி இல்லை, வெற்றி தோல்வி என்பது வேற. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ நீங்க வேணாம், உங்க இடத்துக்கு நான் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த தகுதியை நான் வளர்த்துக்கணும்ல. ஒன்று இருக்கு. நான் என்ன இன்றைய தேதியில நான் வந்து காங்கிரஸ்காரங்கிறதுக்காக மட்டும் சொல்ல, உலக வரலாற்றிலேயே நடைபயணம் என்பதை எல்லாரும் உற்று பார்க்கிற மாதிரி நடந்ததே ஒன்று ரெண்டு மட்டும் தான். காந்தி குறைந்த தூரத்துக்கு தான் போனாலும் கூட தண்டி யாத்திரை என்பது உலக கவனத்தை ஈர்த்தது. அதே போல மாவோ லாங் மார்ச் போனார், அது உலக கவனத்தை ஈர்த்தது. அதையெல்லாம் தாண்டி ஒரு நீண்ட தொலை தூரம் நடந்து போன ஒருத்தர் தலைவர்னாக்க இன்னைக்கு ராகுல் காந்தி தான். பாரதம் என்கின்ற உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் குறுக்காகவும் நெடுக்காகவும் கன்னியாகுமரி காஷ்மீர், அசாமிலிருந்து குஜராத், இப்படி குறுக்க அவர் நடந்து இருக்க, இது வரலாற்று சாதனை. அப்படி போன இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவங்க வீட்டில் போய் பார்க்குற மாதிரி பண்ணியிருக்கிற அவரை விட நான் இங்கே உட்காந்து நான் கூட என்ன கூட பிரைம் மினிஸ்டர் வந்தால் நல்லா இருக்குன்னு தான் நான் நினைப்பேன்.
நான் பேசுவதோ விரும்புவதோ ஆசைப்படுவதோ தவறில்லை.
ம்
ஆனால் அது அதுக்கான தகுதி இருக்கிறதா என்பதுதான்.
ம் இல்லை, அப்ப நீங்க மம்தா பானர்ஜிக்கு அந்த தகுதி இல்லைன்ற மாதிரி சொல்ல வர்றீங்களா?
மாதிரி இல்லைங்க. நீ என்ன சொல்றீங்க நீங்க புரியல. நீங்க என்ன சொல்றீங்கன்னு முதல்ல சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
இல்லைங்க.
நான் இப்ப என்ன சொன்னேன்?
ம்
பாரதத்தையே பாதத்தால் அளந்து பார்த்திருக்கிற அவரை விட அதிக தகுதி இருக்கான்னு சொல்லுங்க.
இப்போ இல்லை இல்லை, அதான் நீங்க மறைமுகமா மம்தா பானர்ஜிக்கோ இல்லை மாற்று நேரடியாகவே சொல்றீங்க.
என்னுடைய கேள்வி அதுதான். நான் மறைமுகமா இல்லை, நீங்க ஏன் கோணார நோட்ஸ் போடுறீங்க?
ஆ
ஏன் நான் கேள்ற கேள்விக்கு நான் தெளிவா சொல்றேன்.
ம் ம் ம்
மாதம் 30 நாளும் மக்களோடு மக்களாக வாழ்கிற, தெருவில் சாதாரண மக்களோடு போகிற இந்தியாவே, அதான் உலக வரலாற்றிலேயே இன்று வரை இப்படி ஒரு தொலைதூரம் நடந்து போய் மக்களை சந்தித்த ஒரு தலைவன் இல்லை வந்திருக்கிறார்.
ரைட். ம் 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 சரி.
அவரை தாண்டி ஒருத்தர் வரணும் அப்படின்னா ஜனநாயகத்தில் தவிர்க்க முடியாதுதான்.
ம்
அவங்கவுங்க வரலாம், விருப்பப்படலாம், அதுல தவறே இல்லை.
ம் ம்
ஆனால் இவரை தாண்டி மக்களோடு மக்களாக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிற இன்னொருவர் இருந்தால் அதுல ஒன்றும் வருத்தமே இல்லை.
ம்
அப்படி இல்லை, இதுவரை இல்லை என்பதுதான் யதார்த்த நிலை. ஆனா அந்த பேச்சு இப்ப இல்லாத நிலை, இன்னும் 4 வருஷம் கழிச்சு தான் வரப்போகுது.
ஆ ம் ம்
ஆனாலும் இன்றைக்கு உங்களை எல்லாம் பேச வச்சு, இப்படி விவாதம் பண்ண வச்சு, எங்க பழைய நண்பர் மனோகர் பாஷா எல்லாம் பேச வச்சு எல்லார்ட்டையும் ஒரு விவாதத்தை உருவாக்குறோம்ல, இதுவே ஒரு வெற்றி தான் இந்தியா கூட்டணி.
சரி, அப்படி ஒரு வரலாறு கண்ட ஒரு நடைபயணத்தை மேற்கொண்ட ராகுல் காந்தியால ஹரியானால கையில இருந்த தேர்தல் களம் காங்கிரசின் கையை விட்டு போச்சு. மகாராஷ்டிரால நாடாளுமன்ற தேர்தல் களத்துல ஒரு பெரிய அளவுக்கான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சீங்க. ஆனா இப்ப சட்டமன்ற தேர்தலில் வரலாறு காணாத ஒரு தோல்வியை காங்கிரஸ் கட்சி கூட்டணி சந்திக்குது. அப்ப ஹரியானா தேர்தல் தோல்வியும் மகாராஷ்டிரா தேர்தல் தோல்வியும் இந்த பாரத் ஜோடோ யாத்திரையின் மூலமா அந்த மக்களை கவர முடியலன்னா அப்புறம் உங்களை நோக்கி கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா?
என்ன கேள்வின்னா, மகாராஷ்டிரா ஜெயிச்சாக்க உள்ளூர் தலைவர் சரத்பவார் காரணம் ஜெயிச்சு சொல்றீங்க, தோத்து போனா ராகுல் காந்தியா? என்னங்க உங்க நியாயம்?
சரி, ஹரியானா சொல்லுங்க, ஹரியானாவுக்கு சொல்லுங்க.
ஹரியானா மட்டும் என்ன, ஹரியானா அதாவது வெற்றி தோல்வியை வைத்துக் கொண்டு நான் கேட்கிறேன், இந்திய நாட்டுடைய வரலாற்றிலே ஒரு மாநில முதலமைச்சராக காமராஜருடைய சிறப்பாக ஆட்சி பண்ண ஒரு ஆளை சொல்லுங்க, அவரே தோக்கலையா?
ம்
ஜனநாயகத்துடைய பலம் என்பதே அதுதான்.
ம்
நீங்க சேவை செய்தால் மட்டும்தான் ஜெயிச்சிருவாங்க, சேவை செய்யலன்னா தோத்துருவாங்க. யோக்கியனா இருந்தா மட்டும்தான் ஜெயிப்பான், அயோக்கியனா இருந்தா தோத்துருவான். எதுவுமே கிடையாது.
ம்
எது வேண்டாலும் நடக்கும், எப்போது வேண்டுமானாலும் நடக்கும். எங்கேயோ மூலையில் இருக்கிற வட இந்தியாவில் எங்கேயும் நடக்காத ஒன்று நடந்துச்சு. ஒரே ஒருத்தர் சுயேட்சை எம்எல்ஏ அவன் முதலமைச்சராக வந்ததெல்லாம் பார்த்துட்டோம். இதே தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிச்சு நாமினேஷன் ஃபைல் பண்ணி வித்ட்ராயல் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு புதிய கூட்டணி, நம்ம கேளுங்களேன், நம்ம மனோகர் ராஜா கிட்ட இன்னும் தெளிவா சொல்லுவாப்புல.
ம் ம்
அப்படி ஆட்சியே பிடிச்சது இல்ல. இன்னும் 4 வருஷம் கழிச்சு நடக்க போற தேர்தலுக்கு இன்னைக்கே இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம விருப்பத்தை சொல்லலாம், அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான்.
ஆனால் மக்களோடு மக்களாக காங்கிரஸ் கட்சி இரண்டரை இருக்கிறது.
ம் சரி.
அதை இந்த தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம்.
ம்
அது சரியா தப்பானாலும் உங்களை போன்ற பொதுமக்கள் அதைத்தான் சொல்லணும்.
சரி.
அதாவது
ம்
அதான் மம்தா பானர்ஜி தான் வரணும் வரணும்னு சொன்னாங்கன்னு சொன்னாரு. மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க?
நான் தலைமையேற்க தயார்னு 3 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க.
இன்னைக்கு
சொன்னாங்களே அவங்க தான்
சொன்னார், உறுதியாக சொன்னார்.
என்ன சொல்றாங்க?
இன்னைக்கு வேணா நான் மேற்கு வங்கத்தை தாண்டிய தேசிய அரசியல கவனம் செலுத்துவது கொஞ்சம் கடினம் அப்படிங்கிற வகையில சொல்றாங்க.
சார். இல்லை இல்லை, நீங்கள்
அதாவது ஒரு டெக்னிக் இருக்கு politics ல.
ம்
Famous or notorious, you must be alive.
ம்
சரியாகவோ தவறாகவோ மக்கள் மத்தியில் எப்போதும் இருந்து கொண்டே இருப்பதுதான் ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கூட்டணி கூட வச்சுங்க.
ம்
அந்த அடிப்படையில் இது மாத்தி மாத்தி சொல்லும் போது மக்கள் மத்தியில் விவாதத்துக்கு இப்ப ஆட்சியில bjp இருந்தா கூட இப்ப எதிர்கட்சி கூட்டணி பத்தி ஏன் பேச வேண்டியதுக்கு?
ம் ம்
ஒன்றா இல்லைன்றதுனால பேச வேண்டியிருக்கு, ஒன்றா இல்லைன்றதுனால பேச வேண்டியது இருக்குது.
அவங்க ஒன்னா இப்போ நீங்க ஒன்னா இருக்க கத்துக்கணும்.
தலைமை
நீங்க இப்ப admk உங்க கூட ஒன்னா இருக்கா?
அவங்க தான் admk கூட்டணியிலே இல்லை இல்லைங்க.
சார் நாங்கள் தான் எங்க இல்லையே சார்.
bjp எங்க bjp கூட்டணியிலேயே பெரிய ஒரு கட்சி admk தானே, அது வெளியே போயிடுச்சு இல்ல? அதை விட்டுட்டு ஆஹா
அதுக்கு என்ன அதை பற்றி கவலைப்படலையே நாங்கள் தான். மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு admk பல தொகுதிகளில்
என்ன?
ம்
பார்லிமெண்ட் எலெக்ஷனில்.
ஆமா, நீங்க தான் முதல் இடத்துக்கு வந்துட்டீங்களா?
சார் நாங்கள்
அவங்க 64 எம்எல்ஏ வந்திருக்காங்க, அவங்க போயிட்டாங்க போயிட்டாங்கன்றீங்களே.
அது அப்போ எல்லாம்
ம்
நீங்க ஆட்சியை விட்டு நீங்க குறைஞ்சிருக்கீங்களே.
bjp கூட்டணி சார். bjp கூட்டணியில் இருந்த போது தான் சார் 64.
சரி இரு, bjp
ஆமாம், 64 வரும்போது bjp கூட்டணி தான்.
இல்லை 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 இல்லை. ம் சரி, ஓகே.
சரி, இப்ப என்ன கேட்கிறேன், இப்ப bjp முதல்ல இருந்த விட குறைஞ்சிருக்கா இல்லையா?
ம் ம்
என்ன குறைஞ்சிருக்கு
எத்தனை எம்எல்ஏ போன தடவை தனி மெஜாரிட்டி இருந்துச்சு, இப்ப இருக்கா?
சார்? அப்படியே ஆட்சிக்கு தான்
அத்வானி வந்தாவே பார்க்க, நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், அத்வானி தான் இந்த கட்சியுடைய பிதாமகன். அவர் கும்பிட்டு போட்டு வரும்போதே கண்டுக்காம போன மோடி இன்னைக்கு நாயுடு வந்தா எந்திரிச்சுன்னு கும்பிட வேண்டிய நிலைமை ஏன் வந்திருக்கு?
கூட்டணிக்கு மரியாதை கொடுக்குறாரு முதலமைச்சர்.
கூட்டணி மரியாதை ஏற்கனவே கொடுத்தீங்களா?
கூட்டணி
யாருக்கு கொடுத்தீங்க?
ம்
உங்களால ஒவ்வொரு நித்திய கண்டனம் பூரண ஆயுசு, அதுதான் நிலைமை.
சார் அவர்
ம் ம்
நீங்க மகாராஷ்டிரா பத்தி கேட்டீங்கல்ல, மகாராஷ்டிரால சட்டமன்ற தேர்தலை தோத்துருக்கலாம், அங்க நடந்த இடைத்தேர்தல், அதுல பார்லிமெண்ட்டுக்கு காங்கிரஸ் தானே ஜெயிக்குது.
ம்
ஏன் 6 அசம்பிளிலையும் காங்கிரஸ் தோக்குது, ஆனா பார்லிமெண்ட்டுக்கு ஜெயிக்குது.
ம்
அங்க இருக்கிற மக்கள் டெல்லிக்கு மோடி வேணான்னு முடிவு பண்ணிட்டான், மாநிலத்துல வேற வேணான்னு இருக்கலாம், அதானே அதுக்கு அர்த்தம்.
ம் ம்
அதை நோக்கி போயிட்டு இருக்கு.
ம்
எங்களுக்குள்ள இந்த கை விரல் மாதிரி தான், தனித்தனியா இருக்கிறது, கை தனியா இல்ல.
ம்
எதிரியை தாக்குற போது ஒண்ணு ஒன்றமோ அது மாதிரி தான் எங்களுக்குள்ள பிளவு இருக்கிறதா நினைக்கிறாங்க.
ம் ம்
உங்ககிட்ட என்ன மோடிக்கு அமித்ஷாவுக்கு ஒத்துமை இருக்கா?
நாங்கள் நினைக்கல சார், நீங்கள் காட்டுறீங்க எல்லாருக்கும்.
மோடிக்கு அமித்ஷாவுக்கு ஒத்துமை இருக்கா?
ஏன் இல்லைங்கிறீங்க?
ஏன் கேட்கிறேன்?
ஒத்துமையாக தான் இருக்கு, ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்காங்க.
ஏன் நல்லா தானே இருக்கிறாங்க?
அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள உறவு நல்லா இல்ல,
ம்
நல்லா இருக்கு, நல்லா நல்லா.
அதுதான் உண்மை.
எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி சொல்றீங்க அதை?
இவர் அதில் இருந்தவர் முதல்ல,
இப்ப இவர் சொன்னார் பாருங்க, எங்களுக்குள்ள பிளவு இருக்குன்னு.
ம்
அது மாதிரி எனக்கு அவங்கள பத்தி தெரியும்,
ம்
ஏன்னா அவர் அதில் இருந்தவர் அந்த காலத்தில்,
எனக்கு நல்லா தெரியும், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அவங்க என்னன்னு.
ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், கட்சியில யாரெல்லாம் உழைச்சாங்கன்னாக்க bjp ஆரம்பிக்கிறது மோடி இருந்தாரா?
ம்
அத்வானி தலைமையில தானே உருவாச்சு அந்த கட்சி. இன்னைக்கு அத்வானி எங்க இருக்கிறாரு?
வாஜ்பாய் தலைமையில் சார்.
ம் ம் ம்
அத்வானி தான் அந்த கட்சி பேரை அறிவிச்சவரே அவர் தானே.
ம்
அவர் வந்தா யாரா மதிக்கிறீங்களா?
ம்
அதெல்லாம் கிடையாது.
ஏங்க பாரத ரத்னா கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் என்ன செய்யணும்? வீட்டுக்கு போயே கொடுத்துருக்குறாங்க.
ஏங்க பொது வெளியில எல்லாருக்கும் முன்னால வணக்கம் போடும் போதே கண்டுக்காம போயிட்டு
என்னைக்கோ நடந்ததை பற்றி
ம்
பாரத ரத்னா கொடுத்து என்னங்க பண்றது?
சொல்லிட்டு இப்போ வீடு தேடி போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு அவர்கிட்ட.
ம் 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 சரி, ஓகே ஓகே.
எங்க?